நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா அமைவிடமும் பரப்பளவும், இந்தியாவுடைய அமைவிடம் பரப்பளவு தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தின வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா அச்சக்கோடுனா என்ன, தீர்க்கக்கோடுனா என்ன அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அதாவது லாக்டிடியூட், லாங்கிடியூட். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஏன் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தா மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காணொலியானது புரியும். எதற்காக நம்ம அச்சக்கோடுனா என்ன, தீர்க்கக்கோடுனா என்ன, அதில் மொத்தம் எத்தனை கோடுகள் வந்து இருக்குது, அதை உருவாக்குனது யார், எந்த அறிஞர் வந்து அதை வந்து அந்த கோடை வந்து ட்ரா பண்ணால், எதற்காக அதை வந்து வரைஞ்சாங்க, அது வந்து ஒரு கற்பனை கோடுன்னு சொல்கிறாங்களே, அது எதற்காக அப்படிங்கிறது எல்லாமே நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம். அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அமைவிடமும் பரப்பளவும்ல இந்தியா எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதற்காகத்தான் இந்த 8 டிகிரி இந்த நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, இந்தியா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இந்தியா அப்படிங்கிற இடம் எங்கே இருக்குது? ஆசிய கண்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அப்போது நீங்கள் மேப்பில் போயிட்டு, கூகுள் மேப்பில் போயிட்டு நீங்கள் இந்த நம்பரை போட்டு பார்த்தீங்க, என்ன நம்பர் இந்த இருக்குது பார்த்தீங்களா, 8 டிகிரி 4 வட அட்சம் முதல் 37 டிகிரி 6 வட அட்சம் வரையிலும் 68. ஸோ இந்த நம்பர்ஸை நீங்கள் இங்கே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அதற்காகத்தான் இந்த நம்பர். ஓகேங்களா? இதோடைய எண்டு, அதை இந்தியாவுடைய 4 சைடு இருக்கக்கூடிய எண்டு தான். இந்த சைடு என்ன வரும் அப்படின்னா 8 டிகிரி 4 வட அட்சம் முதல் 37 டிகிரி இந்த சைடு 37 டிகிரி 6 வட அட்சம் வரையிலும், 68 டிகிரி 7 வட கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 கிழக்கு தீர்க்கம் வரையிலும் அப்படிங்கிறது தான் இந்த 4 முனையோட பாயிண்ட் தான். என்ன சொல்கிறாங்க, 4 முனையோடைய நம்பர்ஸ் தான் இந்த நம்பர். ஓகேங்களா? அப்போது இந்த நம்பர்ஸை நீங்கள் மேப்பில் போட்டிங்கன்னா இந்தியா எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அதை தான் இந்த பேராகிராஃபில் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவின் தென்கோடி பகுதியான முன்பு பிக்மிலியன் என்று அழைக்கப்பட்ட இந்திரா முனை. ஃபஸ்ட்டு இந்த முனை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி நம்ம மேப்புக்கு வந்துடுவோம். நம்ம இந்தியா மேப்பில் நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம இந்தியா மேப்பில் லாஸ்ட்டில் இங்கே என்ன இருக்குது? இங்கே என்ன இருக்குது? கன்னியாகுமரி இருக்குது தெரியுமா? அதை தான் சொல்ல வராங்க. அப்போ முனை அப்படின்னா என்ன? ஒரு நாட்டினுடைய எண்டு லாஸ்ட்டில் என்ன இருக்கும் அதைத்தான் எண்டுன்னு சொல்லுவாங்க, அதைத்தான் முனைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவுடைய எண்டு பாயிண்ட் என்ன? அதாவது தெற்க இருக்கக்கூடிய முனை என்ன அப்படின்னா இதை வந்து இந்திரா முனை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சாரி, இது வந்து குமரி முனை. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். குமரி இங்கே தானே இருக்குது, கன்னியாகுமரி. அப்போ வந்து இது என்னது? இந்திய நிலப்பரப்பு. இது வந்து இந்தியாவுடைய நிலப்பரப்பு, நம்ம இந்தியாவுடைய நிலப்பரப்பு. இந்த இந்திய நிலப்பரப்பின் தென்கோடி முனை என்னன்னு கேட்டாங்கன்னா குமரி முனை. ஓகேங்களா? குமரி முனைன்னு போடணும். இந்த சைடு லாஸ்ட்டில் இருக்குது. இதே இது இந்த சைடு அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்குது பார்த்தீங்களா?
இதில் லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு நிமிஷம் இந்த இருக்குது பாருங்கள். இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவின் தென்கோடி முனை அப்படிங்கிறாங்க. இந்தியாவின் தென்கோடி முனை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பிக் மில்லியன், பிக் மில்லியன்னு முன்னாடி சொன்னாங்க. ஓகேங்களா? பிக் மில்லியன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து இதற்கு பேர் என்ன அப்படின்னா இந்திரா முனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதற்கு முன்பு இது என்ன சொன்னாங்க? பிக் மில்லியன் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ இதற்கு பேர் என்னது? இந்திரா முனை, இந்திரா முனை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய நிலப்பரப்பின் தென்கோடி முனை குமரி முனை, இந்தியாவின் தென்கோடி முனை பிக்மிலியன் அல்லது இந்திரா முனை. இந்த ரெண்டையும் குழப்பிடாதீங்க, வார்த்தை ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ வந்து நம்ம தென்கோடி பார்த்தாச்சு. அப்போ வடக்கோடி என்ன, வடக்கு முனை என்னவா இருக்கும் அப்படின்னா அதற்கு பேர் தான் இந்திரா கோல் அப்படிங்கிறாங்க. என்னது? இந்திரா கோல். இந்திரா கோல் எங்கே இருக்குது? ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஏன்னா இது மேலே ஜம்மு காஷ்மீர் தானே. ஸோ மேலே என்ன இருக்குன்னா இந்திரா கோல் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து வடமுனை. சரி, இப்போ வடமுனை பார்த்தாச்சு. அப்போ கிழக்கு என்ன வரும்? கிழக்கு என்ன வரும்? கிழக்கு முனை அப்படின்னா அது வந்து கிபிது. இது வந்து புக்ஸில் இல்லை, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கிபிது, கிபிது, கிபிது. ஓகேங்களா? அதே போல் வெஸ்டர்ன் சைடு அதோடைய பாயிண்ட் என்ன? வெஸ்டர்ன் பாயிண்ட் என்ன? மேற்கு முனை அப்படிங்கிறது குகர், குகர் மோடி, குகர் மோட்டி. ஓகேங்களா? இங்கிலீஷில் குகர் மோட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய நிலப்பரப்பின் தென்கோடி முனை என்னன்னு கேட்டாங்கன்னா குமரி முனை. இந்தியாவின் தென்கோடி முனை என்னன்னு கேட்டாங்கன்னா பிக்மில்லியன் அல்லது இந்திரா முனை. ஓகேங்களா? வடமுனை என்னன்னு கேட்டாங்கன்னா இந்திரா கோல். கிழக்கு முனை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிபிது. மேற்கு முனை என்ன அப்படின்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய குகர் மோடி. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதை தான் இந்த பாயிண்ட் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இந்தியா வடக்கே லடாக்கில் உள்ள இந்திரா ஹோல் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை 3214 கிலோமீட்டர் நீளத்தையும். ரொம்ப சிம்பிளுங்க. மறுபடியும் நம்ம அதே மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிக்கலாம். இந்தியா மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஸ்டன்ஸ், அதாவது வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம்? 3214. இதை நீங்கள் எப்படி வச்சுக்கலாம்? 1 2 3 4 தூக்கி லாஸ்ட்டில் போட்டுருங்க. 1 2 3 4 தூக்கி லாஸ்ட்டில் போட்டுருங்க. ஓகேங்களா?
சரிங்களா? அதே போல் இந்த நீளம், ஓகேங்களா, இந்த நீளத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் இதனுடைய தூரம் என்ன அப்படின்னா 2933. ஓகேங்களா? 2933. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 1 2 3 4 இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் இதை வந்து 2933, இது ரெண்டும் தனித்தனியாக பிரிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய தூரம், அதாவது ரேன் ஆஃப் கட்ச், குஜராத்தில் கூடிய ரேன் ஆஃப் கட்சிலேருந்து அருணாச்சல் பிரதேசம் இருக்கு இல்லையா, அதனுடைய தூரம் வந்து 2933. ஜம்மு காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய வடக்கு தெற்குடைய நீளம் 2314. ஓகேங்களா? சிம்பிள், ரொம்ப சிம்பிள். இப்படி நீங்கள் ஷார்ட்கட்டில் வச்சு ஞாபகம் வச்சு படிங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 23 டிகிரி. ஓகேங்களா? 23 அதாவது 30, இதை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா 23 டிகிரி அப்படின்னு வந்து சொல்லலாம். வட அச்சமான கடகரேகை இந்தியாவின் மையமாக அமைந்து தென்பகுதி வெப்ப மண்டலமாகவும் வடபகுதி மித வெப்ப மண்டலமாகவும் இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கிறது. ஓகேங்களா? நம்ம இதை நேற்று நான் இதை சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்தியா வந்து எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் வேர்ல்டு அப்படின்னா, இதுதான் இந்த எர்த் பூமி அப்படின்னா, இந்தியாவை சரிசமமாக பிரிக்கக்கூடிய கோடு என்னன்னு சொல்லியிருந்தேன், பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது நிலநடுக்கோடுன்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? நிலநடுக்கோட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய கோடு என்ன அப்படின்னா மகர ரேகை, சாரி கடக ரேகை அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னது? கடக ரேகை. கீழே இருக்கிற கோடு தான் மகர ரேகை. நம்ம இந்தியா இதில் எங்கே பிளேஸ் ஆகிருக்கு அப்படின்னா இந்தியா வந்து இங்கே இருக்கும். ஓகேங்களா? இந்தியா வந்து இங்கே பிளேஸ் ஆகிருக்கும். எந்த ரேகையில் அப்போ இந்தியா பிளேஸ் ஆகிருக்கு அப்படின்னா 23 டிகிரி, 23 டிகிரி, 23 30. ஓகே, இதை வந்து 23 டிகிரின்னு சொல்லுவாங்க. 23 டிகிரியில் தான் இந்தியா பிளேஸ் ஆகிருக்கு. அதனுடைய அந்த கோட்டினுடைய பெயர் என்ன? கடக ரேகை. அந்த கோட்டினுடைய பெயர் கடக ரேகை. இதை தான் சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்தியாவை சரிசமமாக பிரிக்கக்கூடிய கோடு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கடக ரேகை. இப்படி தான் கோடு போகும் ஊடால. இது என்ன கோடு சொன்னேன்? கடகரேகையா? கடகரேகை இந்தியாவை சரிசமமாக பிரிக்கக்கூடிய கோடு. இதை கடகரேகைக்கு மேலே என்னது, நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே அடிக்கடி வந்து இந்த குளிர் டைம்லலாம் ரொம்ப அதிகமான பனிகள் இருக்கும். அதைத்தான் இங்கே சொல்ல வராங்க. ஓகேங்களா? மேலே இருக்கக்கூடியது வந்து மித வெப்ப மண்டலம். இங்கே இருக்கக்கூடியது என்னது? மித வெப்ப மண்டலம். இந்த கடகரேகைக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம தென்னிந்தியா ஃபுல்லாகவே வெப்ப மண்டலம். அதனால தான் இந்த சைடு எப்பயுமே வெப்பமாக இருக்கும். ஓகேங்களா? இதற்கு இருக்கக்கூடியது எல்லாமே என்னது? வெப்ப மண்டலம். மேலே இருக்கக்கூடியது மித வெப்ப மண்டலம். இதைத்தான் இந்த பாயிண்ட்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. 23 டிகிரி வட அட்சமான கடகரேகை இந்தியாவின் மையமாக அமைந்து, இந்தியாவின் மையம் என்ன சொன்னேன்? கடகரேகைன்னு சொன்னேன்னா, உலகத்தோட மையமான கோடு என்ன? அது வந்து பூமத்திய ரேகை. இந்தியாவை ரெண்டு சரிசமமாக பிரிக்கக்கூடிய கோடு என்ன? கடகரேகை. அதை தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. மையமாக அமைந்து தென்பகுதி வெப்பமண்டலமாகவும் வடபகுதி மித வெப்ப மண்டலமாகவும் இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா?